வணக்கம், this is Jeeva from Jeevs Vlogs. இன்னைக்கு நான் மண் பாத்திரம் செய்கிற இடத்துக்கு தான் வந்திருக்கேன். இந்த இடம் நாகர்கோவில் சுங்காங்கடையில் இருக்குது. இங்கே பெரிய அளவில் மண் பாத்திரங்கள் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. இங்கேருந்து பல ஊர்களுக்கு, ஏன் வெளிநாட்டுக்கு கூட மண் பாத்திரங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உள்ளே நுழைஞ்சதுமே இந்த பானை தட்டுற சவுண்ட் நமக்கு எல்லா இடத்துல இருந்தும் வரும். ஒரு குட்டி கிராமத்தில் நுழைஞ்ச ஒரு ஃபீலிங் தான் எனக்கு இருந்துச்சு. கிராமத்து தெருக்கள் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருந்துச்சு. பானைங்களை செஞ்சு வெயிலில் இந்த மாதிரி காய வச்சுக்கிட்டு இருந்தாங்க. நிறைய லேடிஸ் அடியை இந்த மாதிரி தட்டி மூட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட் டைம் மண் பாத்திரம் மேனுஃபேக்சர் பண்ணுற இடத்துக்கு நான் வந்திருக்கேன். நிறைய முறை இந்த இடத்த நான் க்ராஸ் பண்ணி போயிருக்கேன். ஆனால் இவ்வளோ பெரிய அளவில் இங்கே மண் பாத்திரம் செய்கிறாங்க அப்படின்றது எனக்கு தெரியவே தெரியாது. உள்ளே நுழைஞ்சதும் ரொம்பவே பிரமிப்பாக இருந்தது. மண் பாத்திரம் எப்படி செய்கிறாங்க அப்படின்றத இந்த ஃபுல் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் Jeevs Vlogs-ஐ சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணலைன்னா முதல்ல ஃபாலோ பண்ணிக்கோங்க. மண் பாத்திரம் வேணும்னு இங்கே இருக்கிறவங்க கிட்ட சொல்லும்போது பின்னாடி பக்கம் போங்க, நிறைய மண் பாத்திரம் செஞ்சு வச்சுருப்பாங்க, அதில் உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் வாங்கிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதனால நாங்கள் பின்னாடி பக்கம் போனோம். இங்கே பாருங்களேன், வியூவே செம்மையாக இருக்கும். அங்கே ஒரு ஆறு பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். இங்கே ஒரு பிரம்மாண்டமான அடுப்பு இருக்குது. இந்த அடுப்பில் இந்த அக்கா என்ன பண்ணுறாங்கன்னா செஞ்சு வச்ச பானை எல்லாத்தையும் இங்கே கொண்டு வந்து அடுக்குறாங்க. அங்கே தட்டுற மண் பாத்திரத்தை எல்லாம் இங்கே வச்சு தான் சூடேற்றுவாங்க. சரி, இப்போ மண் பாத்திரம் வாங்குறதுக்காக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த பக்கம் இறங்கி போக ஆரம்பிச்சிட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வெரைட்டி, சின்ன மண் பாத்திரத்துலேருந்து அப்படியே பெரிய பாத்திரம் வரைக்கும் இங்கே இருந்தது. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. ஃபஸ்ட்டு நான் இந்த குட்டியான அந்த பாத்திரம் தான் எடுத்தேன். பார்க்குறதுக்கே ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. இங்கே ஏகப்பட்ட வெரைட்டி, ஏகப்பட்ட டிசைனில் மண் பாத்திரங்கள் செஞ்சு வச்சுருக்காங்க. அதை பார்க்கும்போது நமக்கு அப்படியே எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று வாங்கிட்டு போயிடணும் அப்படின்ற மாதிரி தோணும். நான் ரொம்ப நாளாக சாப்பாடு வைக்கிறதுக்காக ஒரு மண் பானை வாங்கணும் அப்படின்ட்டு நினச்சிட்டே இருந்தேன். இந்த அக்கா கிட்ட தான் வாங்கினேன்.
இது ஒரு கிலோ அரிசி.
ஒரு கிலோ அரிசி வேகுமா?
வாய் பெருசா இல்லை, இந்த கரெக்டாக இருக்கும்.
கரெக்டாக இருக்கும்.
வாய் பெருசா வேணும். வேற என்னது வேணும்?
மூணு டம்ளர் வேகிற மாதிரி.
வாய் பெருசு
ஆ, வாய் பெருசாக எதுக்கு?
வேணுமா?
ஓ அப்படியா? நீங்கள் இதை தனியாக வச்சு நடத்துகிறீங்களாக்கா?
இது நாங்கள் கேரளாவுக்கு அனுப்புவோம். சந்தை ஒப்பனைக்கு.
ஓ
இது வந்து லாரியில் போகும்.
ஆ
இது மாடலை செய்தால் கொஞ்சம் விலை கொஞ்சம் ரேட்டு இதாகும்.
ஓ சரி சரி சரி.
ரெண்டு ரூபா ஒரு ரூபா. இது ஏன்னா இது செய்கிறதுக்கு நேரம். பார்க்க அழகா இருக்குமா?
ஆமாம் ஆமாம், எல்லாம் ஒரே.
ஒரு மல்லி கேட்டியலோ பக்கத்தில் வெள்ளம் விட்டு பார்க்கணும். கொள்ள மீன் கொடுங்க அல்லைங்க. சரி, அதை விலை போட்டு வேலை இருக்கு.
சரி, நீங்கள் போடுங்க.
இது கொள்ளம்மா. ஆ, இதை பாருங்க. இல்லை, நான் உங்களுக்கு வேற இனி வேற கொடுக்கலாம். டேமேஜ் போல,
அந்த தண்ணி இதில் ஊற்றி பாருங்க.
டேமேஜா தூர் பார்க்கணும். விட்டு பாருங்க தான்.
இது கொஞ்சம் இது ஒரு மாதிரி இருக்கு.
அது வேற, அது செய்யறதுல உள்ள தண்ணி விட்டு பாருங்க.
ஆ
கொள்ள வாங்கி கொண்டு போமா, இல்லைன்னா இதுக்கிட்டேனா இது எனக்கு துள்ளையில கொஞ்சம் டேமேஜ்.
சரி சரி சரி.
ஒரு துள்ள மழையில எடுத்து வச்சோமா.
டேமேஜ் இருந்து இருந்ததுன்னா அதை திருப்பி சரி பண்ணிடலாம்ல?
ஆ இதெல்லாம் ஓட்டில் வாங்கி குளத்துல வா.
பண்ண அவ்வளோதான் வேஸ்ட்டா? இந்த மண் குளத்துலேருந்து எடுப்பீங்களா? இந்த டேமேஜ்.
இது நல்லா இருக்குது. இது அதுதான் நல்லா இருக்கு.
இங்கே ஒன்றும் எடுக்க முடியாது.
இந்த அந்த மாடல் கொடுத்தா அந்த மாடல் அங்கே இருக்கு போல.
இனி வருமா தரலாம். என்னம்மா அது வேண்டாம்.
சரி சரி சரி.
எதுவுமே நல்லா இல்லையா?
ஆமாம், அது டேமேஜ்.
அங்கே இருக்கா வேற?
இல்லை இல்லை, எல்லாம் கொடுத்துட்டோம். மாடலாக பூ வெட்டி டிசைன் போட்டு வச்சுருந்தோம். அது இந்த வாவோலி கடை வந்துல
கொடு.
அந்த பக்கம் இருக்கு போல பாருங்க.
கொஞ்சம்லாம் எடுத்துட்டு போயிட்டோம்.
எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
இல்லையா?
இதை மட்டும் எடுத்துட்டு
வேற இல்லையா?
தண்ணி குடிக்கிற ஜக் ஒன்று அழகாக அங்கே இருந்தது. அதை கேட்டிருந்தேன். அது எல்லாமே டேமேஜாக இருந்தது. தண்ணி ஊற்றி பார்த்தாங்க, ஒழுக ஆரம்பிச்சிருச்சு. நெக்ஸ்ட் டைம் வாங்க, இதை விட நிறைய மாடல் வரும், நான் உங்களுக்கு தரேன் அப்படின்ற மாதிரி அந்த அக்கா சொல்லிட்டு அவங்களுக்குள்ள வேலை இருக்குது அப்படின்னு போயிட்டாங்க. இது வந்து கேரளாக்கு எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. மண் பாத்திரம்லாம் கட்டிகிட்டு இருக்காங்க. மேலே ஏறி கட்டுறாங்க. எந்த அளவுக்கு பத்திரமா கட்டுவாங்கன்னு பார்த்துக்கோங்க. இதுதான் இந்த பெரிய அடுப்பு. மண் பாத்திரம் செஞ்சுட்டு இங்கே வச்சு தான் சுடுவாங்க. சுட்டு தான் இப்படி வச்சுக்கிறாங்க. இது ஓப்பனில் தான் இருக்குது. மழைலாம் பெய்யுது, ஆனாலும் என்ன கரையாது. ஏன்னா அந்த அளவுக்கு இங்கே வச்சு சுடுவாங்க.
மேலே இந்த மாதிரி அடுக்கி வச்சுருக்காங்க, பார்த்தா தெரியும். அடுக்கி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? மேலே அடுக்கி வச்சுட்டு இங்கே கீழே இருந்து சாயங்காலம் தீ மூட்டுவாங்க, தீ கொடுப்பாங்க. இதுதான் அடுப்பு, பெரிய அடுப்பு. தீ கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் அது நல்லா ஸ்ட்ராங் ஆகிடும். எல்லா சட்டியும் அடுக்கி வச்சுருக்காங்க. அதுலேயே நிறைய உடையும், டேமேஜ்லாம் ஆகும்.
ஆ எடுத்திருக்கேன், எடுத்துட்டேன்.
இது நிறைய உடஞ்சிருமோ? ஆ அப்படியா? ஓ சரி சரி சரி. இதை சுற்றி இப்படி வச்சுப்பீங்களா?
இந்த அடுப்புக்கு மேலே ஃபஸ்ட்டு லேயரில் டேமேஜான மண் பாத்திரங்களை ஃபஸ்ட்டு அடுக்கி வச்சுப்பாங்க. அதுக்கப்புறமா ஃப்ரெஷ்ஷாக செய்கிற மண் பாத்திரங்களை வச்சுப்பாங்க. ஏன்னா உடையக்கூடாது அப்படின்றதுக்காக. சாயங்காலம் ஆனால் இந்த அடுப்பில் நெருப்பு மூட்டி நல்லா சூடு கொடுத்து நல்லா காஞ்சதும் எடுத்து இந்த மாதிரி வெளியே காய வச்சுருவாங்க. இது ஒரு பெரிய யூனிட். நிறைய பேர் இங்கே வந்து ஆள் வச்சு வேலை செஞ்சு அங்கங்கே ஒரு ஒரு இது இருக்கும். இது எல்லாம் ஒரே ஆள் பண்ணுறது இல்லை, இது ஒரு சொசைட்டி. நிறைய பேர் இங்கேருந்து சேர்ந்து பண்ணுறாங்க. நான் என்ட்ரு ஆகிற இந்த இடம் நான் மண் பாத்திரம் வாங்கின அக்காவோட யூனிட் இது. இங்கே அவங்க ஆள் வச்சு வேலை செய்கிறாங்க.
செய்கிற இடம் இங்கே செஞ்சிட்ருக்காங்க.
குழந்தைங்க விளையாடுற சொப்பு பாத்திரத்துலேருந்து குழம்பு செய்கிற பாத்திரம், சாப்பாடு வடிக்கிற பாத்திரம் எல்லாமே இங்கே வந்து செஞ்சு காய வச்சு வச்சுருக்காங்க. எப்படி செய்கிறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. முன்னாடிலாம் அந்த பானையை சுற்றி ஒரு சக்கரத்தை சுற்றி சுற்றி பண்ணுவாங்க. இப்போ வந்து மிஷின் மூலமாக செய்கிறாங்க. எப்படி செய்கிறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே ஒருத்தர் வந்து குழம்பு வைக்கிற சட்டி தான் செஞ்சிட்ருக்காங்க.
இது பானையா சட்டியா?
இது சட்டி.
மீன் சட்டி மாதிரியா? மீன் சட்டி இல்லை.
இவங்க இந்த மாதிரி பானை செஞ்சு ஃபினிஷ் பண்ணி கொடுக்குறாங்க. ஃபினிஷிங் வர நேரத்தில் ஒரு தம்பி வந்து அதை எடுத்துகிட்டு போய் வெளியே காய வைக்கிறாங்க. உங்களில் யாருக்காவது மண் பாத்திர கடை வைக்கணுன்ற ஐடியா இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே சீப்பான ரேட்டில் இவங்க பண்ணி கொடுக்குறாங்க. நான் இவங்க கிட்ட ரெண்டு பாத்திரம் வாங்குறதுக்காக தான் வந்தேன். ஆனால் இவங்க கொடுக்குற ரேட்டை பார்த்துட்டு நிறையவே பர்ச்சேஸ் பண்ணேன். அதை எல்லாத்தையுமே அவங்க அழகாக பேக் பண்ணி கொடுத்தாங்க. இங்கேருந்து நான் சென்னைக்கு எடுத்துகிட்டு போனேன். ஒரு டேமேஜ் கூட இல்லை. அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக அவங்க வந்து பேக் பண்ணி இங்கே கொடுத்துருந்தாங்க. நீங்கள் வீட்டுக்கானாலும் சரி, ஷாப் வைக்கணுன்ற ஐடியாவில் இருந்தாலும் சரி, இங்கே வந்து தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிட்டு போங்க. ரொம்பவே ரீசனபிள் ரேட்டில் இருக்குது. உங்களுக்கு என்ன சைஸு என்ன மாடல் வேணும்னாலும் இவங்க உங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க.
நாங்கள் பார்கெயின் எதுவுமே பண்ணலை, ஏன்னா அவங்களே ரீசனபிள் ரேட்டில் தான் கொடுக்குறாங்க. நாங்கள் அப்படியே வாங்கிட்டு வந்துட்டோம். உங்கள் பேர் என்னக்கா?
ரமணி.
ரமணியா? நீங்கள் ஃபுல்லாக இந்த மூட்டுற வேலையா?
ஆ,
ஜாயின் அடிக்கிறது. எவ்வளோ ஒரு நாளைக்கு எத்தனை பணக்கா பண்ணுவீங்க?
ஐம்பது.
ஐம்பது பண்ணி எழுபத்தஞ்சு. உங்களுக்கு பீஸ் ரேட்டா இல்லை ஒரு நாள் சம்பளமா?
இல்லை, நாங்கள் சுள்ளடிக்க கொடுத்துட்டு தான் சேர்த்து தருவாங்க.
ஓ சரி சரி சரி.
மூணாயிரம், ரெண்டாயிரம்.
எப்போ வேலை இருக்குமாக்கா?
ஞாயிற்றுக்கிழமை தவிர
எப்போ வேணாலும் இருக்கும். வருஷம் ஃபுல்லாக இருக்கும்.
எல்லாம் இருக்கும். ஆனால் மழை பெய்தா காயாது.
ஆமாம். இப்போ எப்படிக்கா இருக்குது சேல்ஸு?
ம், அதெல்லாம் இருக்கும்.
சேல்ஸ் இப்போ பரவாயில்லையா? எப்போவுமே இருக்கும்.
ஆ, எப்போ ஏழு மணி வரை செய்யலாம்.
ம் ம் ம். இங்கே மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க பாருங்கள். எவ்வளோ குட்டி பானை பார்த்தீங்களா, அழகாக க்யூட்டாக இருக்குது. தயிர் கலையம் இங்கேருந்து தான் வந்து ஃபுல்லாக ஃபாரின் ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. எவ்வளோ பெரிய பானை பாருங்கள். மண் சட்டி, மீன் சட்டியில் இதெல்லாம். இது வந்து குழம்பு சட்டி, மீன் சட்டி. வா, உடச்சி கிடச்சி போட்டுறாதீங்க, நல்லாயிருக்கு. அவ காட்டவே இல்லை இதெல்லாம்.
சொல்லு பானை
இங்கே இங்கே எரிச்சிட்டு மேலே சூடாகுமா? மேலே ஃபுல்லாக பானையை அடுக்கி வச்சுருப்பீங்க.
வச்சு அடிக்கிறது.
பச்சை பானை அடுக்கி வச்சுருப்பீங்க.
இல்லை இல்லை, கேட்குறேன்.
இல்லை அடியில் நே தீ வைக்கிறீங்கல்ல, போவோம் மேலே போய் அங்கே ஸ்ட்ராங் ஆகும்.
அது பழுத்து பழுத்து போகும்.
ஆமாம், வந்து எல்லாம் போட்டுருக்க அந்த அதை அதை அதில் வந்து அது அந்த அந்த சைஸில் வரும்.
ஓ, அந்த மாதிரி அந்த கலர் ஆகும்.
அது கடையில் கடையில் வரும்.
நீங்கள் இங்கே வந்து மண் பாத்திரம் வாங்கணும், இதோட டீட்டெயில்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.